ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது நீங்கள் அதை மற்றவர்களுக்கு அனுப்பி கொடுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 13வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சகோதரர்கள் நடுவிலே தாவீதை அபிஷேகம் பண்ணுவதற்காக கர்த்தர் சாமுவேலை தாவீது இருக்கும் இடத்திற்கு அனுப்பி இருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். உங்களுக்கும் எனக்கும் விலாசம் தேவன் ஒருவர் தான். மறக்கப்பட்ட தாவீது, எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட தாவீது, ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது, சகோதரர்களைப் போல பலசாலி அல்ல. ஞானத்திலோ இல்லை என்றால் சரீர பலத்திலோ அனுபவத்திலோ பேச்சு திறமையிலோ தைரியத்திலோ அவன் அவ்வளவு தூரம் அப்படி வேதம் சித்தரிக்கவில்லை. ஆனாலும் கர்த்தர் அவர்களை அல்ல, இந்த தாவீதின் மேல ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருந்தார், நோக்கத்தை வைத்திருந்தார். எல்லாரையும் அபிஷேகம் பண்ணுவதற்கு ஈசாய் கொண்டு வந்து சாமுவேலிடத்தில் விடும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இவன் அல்ல, இவன் அல்ல, இவன் அல்ல, எல்லாம் பலசாலிகளா இருக்கிறாங்க. ராஜாவாய் மாறுவதற்குரிய சகல தகுதிகளும் இருக்கிறது. ஒன்றே ஒன்று, தேவனுடைய திட்டம், தரிசனம், தீர்மானம் அவர்களை குறித்து இருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் ஒன்றுமில்லாத இந்த தாவீதின் மேல தேவனுடைய தரிசனம், தீர்மானம் இருந்தது. கர்த்தர் தாவீதை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருந்தார், திட்டம் வைத்திருந்தார். ஆகவே கடைசியாக தான் தகப்பன் சொல்லுகிறான், இன்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் எல்லாருக்கும் இளையவன், அவனை கூப்பிட்டு புரோஜனம் இல்லை, ஆனா அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான், அவன் வேலை அதுதான், ஆடு மேய்க்கிறான், சின்ன பையன், சாதாரண பையன். அதுதான் உலகமும் பெற்றவர்களும் உறவுகளும் நம்மை குறித்து கொடுக்கிற விலாசம். ஆனால் தேவன் தாவீதுக்கு கொடுத்த விலாசமோ இல்லை, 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 அவன்தான் வேணும். சமஸ்த இஸ்ரவேலருக்கும் நான் அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ண விரும்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாங்க அவனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணலையே, நீங்க பண்ணலைன்னா பரவாயில்ல, பரலோகம் ரெக்கமெண்ட் பண்ணுகிறது. நான் அவங்கள பார்க்கவே இல்லையே, நான் அவங்க கூட இல்லையே, நீங்க இல்லைன்னா பரவாயில்ல, கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். கர்த்தர் தாவீதை குறித்து ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, சாமுவேலிடத்தில் எல்லா காரியங்களையும் சொல்லி அந்த தாவீதை அபிஷேகம் பண்ணும்படிக்கு தேவன் அந்த இடத்துல தாவீதுடைய தலையை ஆண்டவர் உயர்த்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் தலையையும் கர்த்தர் உயர்த்துவார். புறக்கணிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, மறக்கப்பட்ட, விலாசம் இல்லாமல், ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் இருக்கிற உங்களுடைய சூழ்நிலையில் தேவனே உங்களுக்கு நல்ல ரெக்கமெண்டேஷனாக இருப்பார். கர்த்தரே, பரலோகமே உங்களுக்கு விலாசத்தை கொடுக்கும். தேவனுடைய ஊழியர்களை கொண்டு கர்த்தரே அதை செய்வார். எப்பொழுது வருவார்கள், எப்பொழுது நடக்கும், எந்த நாள் எந்த நேரம் தெரியாது. ஆனால் செய்ய வேண்டிய நேரத்தில் தேவன் ஒரு சாமுவேலை அனுப்பி உங்களுக்கான விலாசத்தை, உங்களுக்கான அபிஷேகத்தை, உங்கள் வாழ்க்கைக்குரிய மேன்மைக்கான அந்த ஒரு தொடுதலை என் தேவன் கட்டளையிட அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். நிச்சயம் கர்த்தர் செய்வார். தைரியமாயிருங்க. உங்களை குறித்து ஒரு பெரிய நோக்கம் தேவனுக்கு உண்டு, ஒரு திட்டம் உண்டு. உங்களை குறித்து, உங்க குடும்பத்தை குறித்து ஒரு பெரிய ஒரு தீர்மானம் உண்டு, சித்தம் உண்டு. அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து தைரியமாய், அமைதியா, பொறுமையாய் காத்திருங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் உயர்த்தி கனப்படுத்துவீராக. சகோதரர்களுக்கு நடுவிலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், சத்துருக்களுக்கு நடுவிலே பந்தியை ஏற்படுத்துகிற தேவன் அல்லவா, உம்முடைய பிள்ளைகளுக்கும் தேவன் அப்படியே நீர் செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.